திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயற்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தன்னையே ஏத்து. திருச்சிற்றம்பலம். திரு அருட்பிரகாச வள்ளலார் அருளிச் செய்த மனுமுறை கண்டவாசகம். அன்னவயல் சூழ் அணியாரூர் வாழ்மனுவாம் மன்னன் முறை கண்ட வாசகத்தை பண்ணுதற்கு நேயமிகத்தான் நினைப்போர்க்கு அருள் புழைக்கை தூய முகத்தான் துணை. கங்கை சடையான் முக்கண்ணுடையான் அன்பர் தம்முள் அங்கை கனிப்போல் அமர்ந்திருந்தான் அங்கை முகத்தான் கணங்கட்கு முன்னின்றான் மூவா சுகத்தான் பதமே துணை. நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்தேனோ வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ தானங் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ கலந்த சிநேகரை கலகம் செய்தேனோ மனம் ஒத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ ஏழைகள் வயிறு எரிய செய்தேனோ தருமம் பாராது தண்டம் செய்தேனோ மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ ஆசை காட்டி மோசம் செய்தேனோ வரவு போக்கொழிய வழியடைத்தேனோ வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, பசித்தோர் முகத்தை பாராது இருந்தேனோ, இரப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ, கோள் சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டி கொடுத்தேனோ, கற்பழிந்தவளை கலந்திருந்தேனோ, காவல் கொண்டிருந்த கன்னியை அழித்தேனோ, கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ, கருப்பம் அழித்து களித்திருந்தேனோ, குருவை வணங்க கூசி நின்றேனோ, குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ, கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ, பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோ, பட்சியை கூண்டில் பதைக்க அடைத்தேனோ, கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ, ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ, கள்ளும் நெல்லும் கலந்து விற்றேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ, குடிக்கின்ற நீருள்ள குளந்தூந்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சமழித்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிரழித்தேனோ, பொது மண்டபத்தை போயிடித்தேனோ, ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ, சிவன் அடியாரை சீறி வைத்தேனோ, தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ, சுத்த ஞானிகளை தூட்சணம் செய்தேனோ, தந்தை தாய் மொழியை தள்ளி நடந்தேனோ, தெய்வம் இகழ்ந்து செருக்கடைந்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று அறியேனே. என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று அறியேனே. திருச்சிற்றம்பலம். திரு அருட்பிரகாச வள்ளலார் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அடியேன் புவனேஷ். திருச்சிற்றம்பலம்.